வருது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமா இருக்கா தமிழகத்துல?
எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. நான் வந்து இது பொலிட்டிக்கல் ஆக்க விரும்பல. அதுதான் ரொம்ப தெளிவாக நான் மேடையிலே பேசும்போது சொல்லியிருக்கேன்.
கார் ரெடியா வைப்பா,
ஒரு பெண்களுக்கு வந்து பாலியல் கொடுமைகள் நடக்கும்போது தயவு செஞ்சு அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் டிபேட் ஆக்கிடாதீங்க.
கார் ரெடியா வை,
எந்த மாநிலத்தில் யார் ஆட்சியில எது நடந்தது, பெண்களுக்கு ஒரு பாலியல் கொடுமைனா அது எப்படி தடுக்க முடியும், அதுதான் பார்க்கணும். நிச்சயமாக இன்னைக்கு தமிழகத்தில் வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம அதை பார்க்கும்போது பெண்களுக்கு எதிராக கொடுமைகள், அதுவும் பள்ளிக்கூடத்துல 3 ஆசிரியர்கள் சேர்ந்து ஒரு பெண் குழந்தைக்கு பாலியல் தொல்லை, அண்ணா யூனிவர்சிட்டி இருந்தது, இப்போ ஒரு கர்ப்பிணி பெண் வந்து ட்ரெயின்ல இருந்து கீழே தள்ளி விட்டாங்க.
காரை ரெடியா வை, திறந்து வைய, ரெண்டு பக்கம் திறந்து வை, அதுல பாடுற
ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம மாநிலத்திலையும், நம்ம மாநிலம் நான் சொல்லும்போது, தமிழகம் நான் சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெண்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாம ஒரு மாநிலம் ஆயிட்டு இருக்கா நம்ம தமிழகம் பார்க்கும்போது. நான் வந்து இதை குற்றங்கள் சாட்டுறதை விட நான் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இது தவிர்க்கிறதுக்காக நம்மளால என்னென்ன ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்க முடியும், என்ன படி எடுக்க முடியும், என்னென்ன வழிகள் பண்ண முடியும், இதுக்கு ஒரு பெண்ணாக நான் வந்து வேற கட்சியில இருக்கு நான் நினைக்காம எல்லா கட்சியிலேருந்து சேர்ந்து பெண்களும் வந்து நீங்க கூட்டி எப்படி இதுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு தர முடியும், ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணணுமா, எப்படி செய்யணுமா, ஒரு பொலிட்டிக்கல் ரீதியாக பார்க்காம எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லயும், இப்போ நாங்க வேற பொலிட்டிக்கல் பார்ட்டியில இருந்தாலும் வேற அரசியல் ரீதியாக நம்ம ஐடியாலஜிஸ் வேற இருந்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். அப்படி இருக்கும்போது எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லேருந்து பெண்கள் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு என்ன பண்ண முடியும், இதை எப்படி முற்றுப்புள்ளி வைக்க முடியும், என்ன கமிட்டி ஃபார்ம் பண்ண முடியும், அப்படிதான் பார்க்கணும்னா தவிர பெண்களுக்கு எதிராக கொடுமைகள் நிச்சயமாக அதை தடுக்கிறதுக்கு ஒரு வழி பார்க்கணும்.
கேரளால இப்ப ஹேமா கமிட்டி இருக்கு, திரைத்துறையில பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகளை பேசுறதுக்கு. அதே மாதிரி தமிழகத்துல ஒண்ணும் இல்ல. ஆனா தமிழகத்திலும் சில குரல்கள் இருக்கதானே செய்யுது.
தமிழகத்துல யாரும் இல்லை, நீங்க படிக்கிறது இல்லை. நம்ம வந்து நடிகர் சங்கம் சார்பாக கார்த்தி அவர்கள் இருக்கட்டும், நாசர் அவர்கள் இருக்கட்டும், பூச்சி அவர்கள் இருக்கட்டும், அது எல்லாமே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த கமிட்டிக்கு ஹெட் வந்து ரோஹிணி அவர்கள் இருக்காங்க. ரோஹிணி மேடம் எங்கள் நடிகர் சங்கத்தின் சார்பாக போலீஸ் கமிஷனருக்கு கம்ப்ளைண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. நிறைய யூடியூபர்ஸ் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க, இனிமே இப்போ பேச மாட்டோம்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு ஹேமா கமிட்டி தான் இருக்கணுங்கிறது கிடையாது. அங்கே வந்து உங்களுக்கு இந்த யூடியூபர்ஸ் பிரச்சனை கிடையாது. ஆந்திராலே உங்களுக்கு யூடியூபர்ஸ் பிரச்சனை கிடையாது. ஆனால் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு யூடியூப் முன்னாடி 2000 பணத்துக்காக பெண்களை பற்றி அவ்வளோ இழிவாக பேசும்போது உங்கள் வீட்டு பெண்களை பற்றி நீங்கள் அவ்வளோ இழிவாக பேசுவீங்களா? ஏதோ கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைனா கணவன் மனைவிக்கு நடுவில் இவங்க படுத்துட்டு பிரச்சனைகள் என்ன இருக்கு பார்த்துட்டு அதை பற்றி பேசுகிறாங்க. உங்கள் குடும்பத்தை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? நீங்களும் ஒரு அம்மா தானே உங்களுக்கு பெத்தா, உங்கள் வீட்டிலே ஒரு மனைவி இருக்குது, உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்க, இல்லை உங்களுக்கு தங்கச்சி அக்கா இருக்கும், அதை பற்றி யோசிக்காம இந்த யூடியூபர்ஸ் உட்காந்துட்டு பெண்கள் பற்றி அவ்வளோ அவதூறமாக பேசும்போது அந்த யூடியூபர்ஸ் மேலே தான் நாங்கள் ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்கோம்.
மேடம், பள்ளியில் வந்து பாலியல் சம்பந்தமாக போக்சோ வழக்கு 300க்கு மேலே பதிவு பண்ணியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க மேடம்?
ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆசிரியர்கள் மட்டுமல்ல, பாக்ஸுக்கு மேலே இவ்வளோ ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் வரும்போது பெண்களுக்கு அது குழந்தைங்களுக்கு எதிராக இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அது என்ன பண்ணணும்? அதை நீங்கள் குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமாக வர்றதுனால ப்ராபப்ளி நமக்கு அந்த நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு தெரிய வருது. இதுக்கு முன்னாடி யாருமே சொல்லலை. இன்னொன்று வகையில் நீங்கள் பார்க்கணுன்னா இதில் இந்த மாதிரி பாக்ஸோ பிரச்சனைகள் வரும்போது 90% வந்து நமக்கு தெரிஞ்சவங்க தான் இருக்காங்க. நம்ம குடும்பத்துக்கு தெரிஞ்சவங்க, குடும்பத்துக்கு நெருங்கிய நண்பர்கள், நம்ம குடும்பத்தில் இருக்கிறது ஒரு ரிலேஷனில் யாராவது அப்படிதான் இருக்காங்க. பெண் அம்மா அப்பா வந்து நம்பி விட்டுறாங்க, ஆனால் அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. ஒரு கேஸ் இருந்தது, ஒரு குழந்தை தாத்தா பாட்டி வீட்டில் விடும்போது தாத்தானாலே ஒரு அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு வந்து பாலியல் தொல்லை இருந்தது. ஸோ அப்படி யார் நம்பி விடுறதுன்னா நமக்கு தெரியல. பட் இது பற்றி பேசணும், வெளியே கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தா தான், இம்மீடியட் ஆக்ஷன் எடுத்தால் தான் இது சரிப்பட்டும். நான் வந்து எந்த அரசியல் பண்ண விரும்பல. நான் விஜய் ஒரு மிகப்பெரிய நடிகர். அவர் எங்கே போனாலும் அவருக்கு பாதுகாப்பு இருக்கு. இப்போ பாலிடிக்ஸ்ல இருக்கிறதுனால வைஸ் செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம அரசியல் ஆக்கணும்னு அவசியமே கிடையாது.
Thank you.
Thank you.
Madam suggested that let it be a dialogue and let there be questions from among the members in the audience as well. So we'll pass along the microphone and you will quickly give your questions. 3 or 4 questions. Yes.
நிறைய பேசுறேன் நினைக்கிறேன், யாரும் எனக்கு கேள்வியே இல்லை.
We are all processing it, taking some time to process.
Hello ma'am. உங்களோட லைஃப்ல நிறைய சினி ஃபீல்டை தவிர்த்து அரசியல் ஃபீல்டில் வந்து நிறைய எதிர்ப்புகள், நிறைய கமெண்ட்ஸ் இதெல்லாம் வருது. சுந்தர் சார் வந்து உங்க பேக் சப்போர்ட்னு சொல்றீங்க. But apart from that, how do you come out of every comments?
எனக்கு தோல் கிடையாது, எனக்கு வந்து ஒரு தானமிருகம் தோல் தான் இருக்கு. But apart from that I think comment பண்றவங்க கமெண்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுடைய மைண்ட் செட் மாற்ற முடியாது. என்னுடைய பார்வை வேற. அவங்க ஒரு அசிங்கமா கமெண்ட் பண்ணும்போது அவங்க தாயை பார்த்து நான் கொஞ்சம் வருத்தப்படுவேன், ஐயோ இப்படி ஒரு பையன் பெற்று வளர்த்துருக்காங்களே, அவங்க எங்கேயாவது தவறு பண்ணிட்டாங்கன்னா நான் பார்ப்பேன். அவங்க சொல்லி குற்றம் இல்லை, அப்படிதான் நான் பார்ப்பேன்.
எந்த பெண்ணிலும் இல்லாத
உண்மையாகவே ஒத்துக்கூடிய விஷயங்கள் தான். கோயம்புத்தூர்ல எது பேசினாலும் அது நேஷனல் லெவலில் வைரல் ஆயிடுது. I hope this doesn't go as viral. இப்போ நீங்கள் பேசின பல விஷயங்கள் இந்தியா ஃபுல்லாக இருக்குது. இதில் தமிழ்நாடு, கேரளா தவிர மற்ற ஸ்டேட்ஸ் எந்த அளவுக்கு பெண்கள் பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்காங்க? நம்மளை விட தமிழ்நாடு, கேரளா விட அவங்க முன்னேறி இருக்காங்களா, இல்லை நாம முன்னேறி இருக்கோமா அப்படிங்கிறது உங்களோட கருத்து என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
சி, ஒரு பெண்களுக்கு எதிரான ப்ராப்ளம் சொல்லும்போது இந்தியா முழுவதும் இருக்கு. நம்ம என்னன்னா ஒரு always bad news is the front page news. நமக்கு குட் நியூஸ் எப்போ
ஒரு சின்னதாக ஒரு சைடில் போடுவாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அப்படி ஆயிருக்கு இப்போ. ஏன்னா மற்ற வீட்டில் என்ன பிரச்சனைகள் வருது அது பார்க்கறதுக்கு நம்ம வந்து ஆர்வமாக உட்காந்துருக்கோம். காலையில் எந்திரிச்சோன்னே என்னடா இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ், யார் வீட்டில் பிரேக்கப் இருக்குது, அது பார்க்கறதுக்கு தான் உட்காந்துட்டு இருக்கோம். பட் I think பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் எல்லா மாநிலத்திலும் இருக்கு, எல்லா மாநிலத்திலும் இருக்கு. நம்ம குறிப்பிட்டு இந்த மாநிலத்தில் கம்மியாக இருக்கு, அந்த மாநிலத்தில் கம்மியாக இருக்குன்னா சொல்ல முடியாது. ரிப்போர்ட்டிங் இப்போ அதிகமாக தெரியுது, ஏன்னா ரிப்போர்ட்டிங் அதிகமாகிட்டு இருக்கு. அதனால தான் we get to see it. I must say that whether when it comes to education or anything, Tamil Nadu is leading and I'm very happy for that. I think what is extremely important is we educate people, educate them the right way. ஒரு கல்வி இருந்தால் தான் மாற்றங்கள் கொண்டு வர முடியும்னு நான் நினைக்கிறேன். And that's it. We just have to, like I said in my speech, மாற்றங்கள் நம்ம வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். பள்ளிக்கூடம் போய் தான் மாற்றங்கள் இல்லை, நம்ம வீட்டிலேருந்து மாற்றங்கள் ஆரம்பிச்சாதான் அது நல்லா இருக்கும். Yes sir.
I am from Kerala.
Sir, mic பக்கத்துல.
I am from Kerala, nearby Ernakulam, Kanjiram.
Yes sir.
See, you are speaking about the rights of the women and dress code and all. In the early times, when we were, it was parents were telling you should not do this, you should not do that. Suppose you are the principal of a school, and then the boys there coming with the sari and pajama and kurta. 5, 6 people. Next day they are coming by wearing jimki and lipstick applied lipstick. What will you do as a principal? Because
With a boy, if it's a boy,
boys,
boy dressing up with a lipstick and a jhumki, அந்த காலத்துலயே சார் கார்ல போறவங்க ஆண்கள் தான் முதல்ல.
lipstick and my question is not over. Suppose as a principal, what will you do? Because they have every right to wear anything. That is the answer.
Exactly.
And one more thing, in the bus and trains, the seats are reserved for the women.
Yes.
Because they have every right to do, and you, in the parliament, you can also have an election. You can compete in that. Then why the reservation?
The reservation is because சண்டை போட்டால் தான் நீங்க கொடுப்பீங்க.
My first question.
சண்டை போடாம எல்லாம் ஈஸியாக கொடுத்துட்டாங்கன்னா நாங்க ஏன் சண்டை போடுறோம்? சண்டை போட்டால் தான் எல்லாமே கொடுப்பீங்க. The thing is, if a boy comes with a jhumki or a lipstick, I think let him be. We have to learn to accept it. அது பையனோட தப்பு கிடையாது. அது எங்கேயாவது ஜெனட்டிக்லி ஒரு தப்பு நடந்திருக்கு. The boy is more like a woman. So இன்னைக்கு இருக்கிற சயின்ஸ்ல நமக்கு அதுவும் தெரிய வருது. பையன் வந்து குற்றம் சொல்லி பரவாயில்ல. நம்ம வந்து இன்னைக்கு வந்து இருக்கிற எஸ்ட்ரோஜன்ஸ் அண்ட் அதர் பாடியில இருக்கிறது, உங்களுடைய ஹார்மோன்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கு, அவ்வளவுதான். So we have to learn to accept it. I would say rather than being strict, we To learn to understand what their sex orientation is இன்னைக்கு இந்த காலத்துல. And I think அந்த acceptance நமக்கு இருக்கணும். நம்ம வந்து other gender சொல்லும்போது, third gender நான் சொல்லும்போது, I think பெரிய மனசை பண்ணி மாற்றங்கள் வரும்போது அந்த மாற்றங்கள் கொண்டு வரணும், rather than ridiculing them. And I would like to tell you, sir, காது தோடு வந்து முதல்ல ஆம்பளைங்க தான் குத்துனாங்க. பெண்கள் இன்னைக்கு மெட்டி போடுறாங்க. அந்த காலத்துல ஆண்கள் தான் மெட்டி போடுவாங்க. ஏன்னா பெண்கள் வந்து தலையில வந்து ஆண்கள் பார்க்க மாட்டாங்க. மெட்டி பார்த்து தான் இந்த ஆணுக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்குன்னு நான் தெரிய வரும் பெண்ணுக்கு. அப்போதான் அந்த பையன் கிட்ட பேச மாட்டா. So all these things are forced upon women that நீங்க மெட்டி போடணும். நான் மெட்டி போட்டுட்டு சுத்துறேன். ஏன் நான் மெட்டி போடுறதுக்கு ஒரே காரணம் சார், வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை தான் என் வீட்டுக்காரர் என் காலில் விழுந்திருக்காரு நான் மெட்டி போடுறதுக்கு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நான் ஏன் வந்து மறக்கணும்? அதனால தான் நான் மெட்டி போட்டு சுத்துறேன். But I think we all need to understand that there are certain things which are forced patriarchally on women. And how, like I said, it's been going on for centuries and we need to bring in that change. Do not ridicule men who like to dress up as women. I think we need to learn to accept in today's times that if their sex orientation is different, if they are different from us, they are still human, they still have the same emotional feelings and they need all the support as we would give to any of our fellow human beings.
Good evening, good evening, madam.
Good evening.
One question. Rotary, Rotarians பற்றி என்ன நினைக்கிறீங்க madam? What's your opinion?
To be very honest, the only Rotarian I know is Anna. Like I said, I generally don't go about to any of these Rotarian functions, but I've definitely heard a lot about them, that, the kind of work you all do. See, இன்னைக்கு நீங்க எல்லாரும் இங்க வந்திருக்கீங்கன்னா வேற வேற இடத்துல இருந்து வந்திருப்பீங்க. You believe in actually serving the society. நாங்க politicians இருக்கும்போது கம்ஃபர்டபுளாக சொல்லுவோம், we are politicians. But politician என்னங்க, we are public servants. அந்த பப்ளிக் சர்வ் சொல்லும்போது மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் நாங்கள் இருக்கோம்னா சொல்றதுல கொஞ்சம் வெட்கப்படும் போது politicians it comes with inverted commas and little perks, அவ்வளோதான். பட் ஆக்சுவலி பப்ளிக் சர்வ் எப்படி பண்றது, I think people have to learn from Rotarians because the amount of good work all of you do. So truly, truly serving the society has to be learned by all of you.
Join பண்ணுறீங்களா madam?
என்னங்க
If you interested join the Rotary.
Sir, நான் வீடு பார்க்கறதுக்கு இந்த, thank you for the invite, I would love to, but I will be doing injustice to all the good work all of you do.
Thank you. And we have one more question that is on behalf of Madam here, Madam Parvati Ravichandran.
So on behalf of her, I'm asking because protocol-wise, I'm supposed to be asking on behalf of her. So since you've had an experience serving in the Women's Commission, so Madam was asking how much of awareness is there between women when it comes to the presence of POSH Committee, Vishaka Commission, and all regarding the rights of women in workplace. How much of awareness is there in the grassroots level regarding women's safety at workplace? This is Madam's question.
Okay, I would like to start with a little light note on this. National Commission of Women அப்படின்னு ஒன்று இருக்கு தமிழ்நாட்டுக்கு. குஷ்பு என்னைக்கு National Commission of Women join பண்ண அன்னைக்கு தான் தெரிஞ்சது. அது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அதுதான் பெரிய நியூஸாக இருந்தது. Because everybody was like, oh, Khushbu National Commission member, அவங்க என்ன பண்ணாங்க? ரோட்ல போயிட்டு ஒரு நாய் கடிச்சாலும் அவன் என்ன பண்ண, நேஷனல் கமிஷன் ஆஃப் உமன் அப்படின்னா இருக்குது. So people got awareness of it because it was there. But I think women are quite aware, especially நம்ம வந்து probably people on a higher strata, they wouldn't want to take the help of National Commission of Women until unless I see a lot of complaints coming from NRIs. அதுக்கு ஒரு செப்பரேட் செல் இருக்கு எங்களுக்கு, கம்ப்ளைண்ட் செல் இருக்கு NRIsக்கு. அவங்களுக்கு தெரியும் when they're fighting cases, probably like I said, it's dowry harassment or child custody அப்படிலாம் இருக்கும்போது. But otherwise at the lower level நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நேஷனல் கமிஷன் ஆஃப் உமன் பத்தி தெரியும். அண்ட் ரொம்ப பெருமையா இருக்கு சொல்றதுக்கு, லைக் கிராமத்துல இருந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வரும். கிராமத்துல கம்ப்ளைண்ட்ஸ் வந்து தமிழகத்துல இருந்து அவ்வளோ வரலனாலும் பீகார், ஒடிசா, மத்திய பிரதேஷ், ஆசாம், கொல்கத்தா அந்த மாதிரி இடத்துல இருந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எங்களுக்கு வரும். So and all will be like from these smaller villages. So it's nice to know that when you talk about Visakha Committee, when you talk about POSH, or even about you talk about POCSO for that matter, people are aware. So let's not be under an assumption that இதெல்லாம் இருக்கு ஆனா மக்களுக்கு தெரியாது. Probably நாங்க வந்து இந்த லாஸ்ட் 7 to 8 ஸ்ட்ரென்த்ல உட்கார்ந்ததுனால we don't speak about it. But பொதுமக்களுக்கு அதை பத்தி தெரியும். They are aware of it and complaints do keep coming in.
Hello.
Yes, sir.
Good evening, ma'am. Wonderful speech.
Thank you.